அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ரெங்கா acupuncture reflexology training and treatment சென்டருக்கு திரைப்பட இயக்குனர் LK பாஜா அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த கால் பாதத்துக்கு சந்தேகங்களை பற்றி இப்பொழுது கேட்பார்கள், அதுக்கு விளக்கம் அளிக்கப்படும். சொல்லுங்க சார்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நம்ம சர்க்கரை வியாதி டயபெட்டிஸ்க்கு இந்த கால் பஞ்ச் அக்கு பஞ்சர் சொல்கிறாங்களே, இது மூலமாக தீர்வு காண்பது எப்படி சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் சர்க்கரை வியாதி, சர்க்கரை வியாதிக்கு கால் பாத சிகிச்சை மூலம் எப்படி தீர்வு காண்பது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம திரைப்பட இயக்குனர் அவர்களும் திரைப்பட நடிகரும் வருகை தந்திருக்கிறார்கள்.
தயாரிப்பு.
இதில் பார்த்தோம் அப்படின்னா கால்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கால்கள் மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒரு மரத்துக்கு எப்படி வேர் முக்கியமானதோ அதுபோல மனித உடலுக்கு கால் பாதங்கள் மிக முக்கியமானது. அப்ப கால் பாதத்துல தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் தொடர்புடைய இணைவு நரம்புகள் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. அப்ப காலில் என்னதான் இருக்குன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 10 உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள், 7 எண்டோகிரைன் கிளாண்டுக்குடைய தொடர்புடைய புள்ளிகள், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளிகள், உடல்ல இருக்கக்கூடிய 90 நரம்பு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய புள்ளிகள், உடல்ல இருக்கக்கூடிய இரத்த குழாய் பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளிகள், மஸ்குலர் சிஸ்டம் எல்லாமே வந்து கால் பாதத்துல இருக்கு. அப்போ இந்த கால் பாதங்கள்ல முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எல்லா உறுப்புகளும் தூண்டப்படுது. அப்போ நம்ம உடல்லையே இந்த நரம்பு இருக்கு பாருங்க, இதுதான் பிக்கெஸ்ட் நர்வ்ஸ், பெரிய நரம்பு. அது கால் பாதங்களில் வந்து தான் முடிவடையுது. அதே மாதிரி பெரிய இரத்த குழாய்கள் கால் பாதங்களில் தான் வந்து முடிவடையுது. அதனால கால்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் படிப்படியாக உடல்ல எல்லா இடத்துக்கும் செல்லும். அதன் மூலமாக உடல்ல எந்தெந்த இடத்துல நச்சு பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள் தேக்க நிலை இருந்தாலும் அவையெல்லாம் உடல்ல தங்காம படிப்படியாக வெளியேற்றப்படுகிறது. அதன் மூலம் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவது, நாம் நோயிலிருந்து விடுபடுகிறோம். இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்ப இந்த கால்பாத சிகிச்சை 5 வகையில நமக்கு பயன்படுது. ஒன்று வந்து நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு. ஒருத்தர் வந்து இதை கத்துக்கிட்டு டெய்லி 10 நிமிஷம் வாழ்நாள் முழுவதும் காலில் அழுத்தம் கொடுத்துட்டு வந்தாருன்னா வாழ்நாள் முழுவதும் இறப்பு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கலாம். ஏன்னா நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணம் நச்சு பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள், தேக்க நிலை. இப்போ பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இப்போ எங்கே பார்த்தாலும் அவங்க 10 பேரை சந்திச்சீங்கன்னா ஒருத்தருக்கு சுகர் இருக்குங்க.
கண்டிப்பா.
ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. லட்சத்தில் ஒருத்தர் தான் இருந்திருக்கும். அது காரணம் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்கலாம் மட்டும்தான். இன்றைக்கு வந்து இரடை விழுந்தா எல்லாருக்குமே நிறைய பேருக்கு டயபெட்டிஸ், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா நம்ம சாப்பிட்ற உணவு, சுவாசிக்கிற காற்று, குடிக்கின்ற தண்ணீர், எல்லா உணவுப் பொருளுமே கெமிக்கல் நிறைந்தது. அதே போல குடிக்கின்ற தண்ணீரும் தூய்மை இல்லை, சுவாசிக்கிற காற்றும் இல்லை. இது மூணு உடலுக்குள்ள போகும்போது என்ன ஆகணும், ரத்த ஓட்டத்தின் மூலம் அங்கங்க அப்படியே டெபாசிட் ஆகி உறுப்புகளுடைய இயக்கத்தை வந்து தடை செஞ்சிருது. அந்தந்த உறுப்புகள் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா எந்த வியாதியுமே வராது. அதாவது ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆகும்போது பல நோய்கள் வந்துடுது.
நம்ம மனிதனுக்கு ஒரு வேலை அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வங்கியில் ஒரு அதிகாரியாக இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் திரைப்படத்துறைக்கு வந்து 2-3 படத்தை இயக்கிறீங்க, டைரக்டர் பண்ணிருக்கீங்க. ஆனால் அதே போல் உங்களுக்குன்னு ஒரு வேலை, அதே மாதிரி உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு வேலை இருக்கும். ஹார்ட்டுக்கு ஒரு வேலை, லங்ஸுக்கு ஒரு வேலை, கிட்னிக்கு ஒரு வேலை, ஸ்டெமக்குக்கு ஒரு வேலை, லிவருக்கு ஒரு வேலை, இதுக்கெல்லாம் ஒவ்வொரு அதது உறுப்பு. அதே மாதிரி எண்டோக்ரின் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது நம்ம உடலில். Pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, pancreas, adrenal, prostate, எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கும். அப்போ 24 மணி நேரத்தில் இதெல்லாம் என்ன பண்ணும், நம்ம உடலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை டைஜஷன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சோடியம், பொட்டாசியம், கால்சியம், அயன் எல்லாத்தையும் பிரித்து எடுத்து எல்லா உறுப்புகளுக்கு அனுப்பிட்டு எஞ்சிருக்கிற கழிவுப் பொருட்கள் எல்லாம் வெளியேற்றி பெருகுடலுக்கு வந்து வெளியேற்றுறது தான் அதனுடைய முக்கியமான வேலை. அப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பும் ஒரு வேலையை பண்ணிகிட்டே இருக்கும். ஏதாவது உறுப்பு சரியாக வேலையை பார்க்கலன்னா அதில் வர்றதுதான் டிசீஸ். அந்த அடிப்படையில் தான் சர்க்கரை நோய்க்கு அடிப்படை காரணம் ஃபர்ஸ்ட் வந்து உணவு முறை. நம்ம உணவை வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். எந்த உணவு வேணாலும் மனிதன் சாப்பிடலாம். உலகம் தோன்றிய முதலா எந்தெந்த பகுதியில் வசிக்கிறாங்களோ அந்தந்தவங்க பாரம்பரியமாக என்ன உணவோ அதான் சாப்பிட்டு வருவாங்க. சில இடத்துக்கு போனா வெறும் மாமிச உணவாக சாப்பிடுவாங்க, சில இடத்துக்கு போனால் சமைக்காத உணவு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சில இடத்துல சமைச்ச உணவு சாப்பிட்றாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்தவரை சவுத் இந்தியாவில் அதிகமாக ரைஸ் உணவுகள் தான் அதிகமாக உட்கொள்ளுது. அப்போ வேற மாநிலத்துக்கு போனால் ஒவ்வொரு உணவு வேற நாடுகளில் கலாச்சாரத்தில் உணவு மாறும். ஆனால் எந்த உணவை சாப்பிட்டாலும் வேறு பொருளார் மாற்றக்கூடிய தன்மை நம்ம உடலுக்கு உள்ளது. இப்போ பால் வாங்கிறீங்க, 10 கிளாஸில் ஊற்றி வைக்கிறீங்க, 10 லிட்டரு பால் வாங்கி 10 கிளாஸில் ஊற்றிட்டோம், அது பேர் பால். ஒரு டீஸ்பூன் டீ தூள் அள்ளி 1 லிட்டரு பாலில் போட்டால் அது பேர் என்ன ஆகுது? உடனே வந்து டீ ஆயிடுது. ஒரு டீஸ்பூன் காப்பி தூளை போட்டால் காப்பி ஆயிடுது. ஒரு டீஸ்பூன் ஹார்லிக்ஸை போட்டால் ஹார்லிக்ஸ் ஆயிடுது. ஒரு டீஸ்பூன் போன் விட்டால் போன் ஆயிடுது. அப்போ 1 லிட்டரு பால் ஒரு டீஸ்பூன் ஒரு வேற பொருளை போட்டோன்னு அதோடைய பேரே மாறிடுதுல. அதே மாதிரி தான் நம்ம உடல்ல சோடியம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு சுரப்பி வந்து பீனியல் சுரப்பின்னு இருக்கு, அது ஒரு சொட்டு அந்த சுரப்பி நீரை பார்த்தா சோடியம் சமநிலை ஆயிரும். பொட்டாசியம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பீனியல் சுரப்பி ஒரு சொட்டு அந்த வேதிப்பொருளை சுரந்துச்சுன்னா அது சமநிலை ஆயிரும். அதே போல உடல்ல வந்து சர்க்கரை அளவு ரத்தத்தில் அதிகரிக்கும் போது இந்த பேங்கிரியாஸ் என்று சொல்லக்கூடிய கணையம் இன்சுலினை சுரக்கும் போது அது நார்மல் நிலைக்கு வந்துடும். இப்படி எந்த உப்புகள் வந்து நம்ம உடல்ல அதிகமாகுதோ அதை சமநிலைப்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது நம்ம உள்ளுறுப்புடைய வேலை. தான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நமக்கு என்ன நோய் வருது, எது அதிகமாக இருக்கோ அதை அதுதான் வச்சுக்கணும். அப்போ சரியா வேலை செய்யாத போது தான் பிரச்சனை வர்றது. அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் காலையில சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, மத்தியானம் ஈவினிங் சாப்பிட்றது, ஈவினிங் சாப்பிட்றது, நைட்டு லேட்டாக சாப்பிடும்போது அதாவது ஒர்க் பண்ணும்போது வேலை தடைப்பட்டு போயிடுது. தடைப்படும் போது அது சரியான அந்த ஹார்மோனை சுரக்காததுனால நிறைய பேருக்கு ரத்தத்தில் சர்க்கரை நிலை அதிகமாகி அந்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கு போதுமான அளவு இன்சுலினே கணையம் சுரப்பதில்லை. அதன் மூலமாக ரத்தத்தில் டெஸ்ட் பண்ணும்போது சர்க்கரை அளவு அதிகமாகுது. ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சிருப்பாங்க. ரத்தத்தில் 80லேருந்து 120க்குள்ள சுகர் லெவல் இருந்தால் நார்மல். 150 180 தாண்டிட்டா உங்களுக்கு சுகர் வந்துட்டு, 300 தாண்டிட்டா இன்சுலின் போடணும், 150 லெவலில் டேப்லெட் சாப்பிடணும். அப்போ இந்த சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு முறை வந்துட்டா வாழ்நாள் முழுவதுமே அதுக்கு மருந்து எடுத்துட்டு வரணும்.
அப்போ ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது தான் மருத்துவ முறை. ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பிளட் டெஸ்ட் பண்ணுவார். சார் உங்களுக்கு போன மாதம் 300 இருந்துச்சு, இந்த மாதம் 120 இருக்கு, மருந்து வேண்டாம், டயட் கண்ட்ரோல் வச்சுக்கன்னு இருப்பாங்க. அப்போ ரத்தத்துள்ள அளவை வச்சு தான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட். அப்போ நம்ம குறைஞ்சிட்டுன்னு நினச்சிடக்கூடாது. ஆனால் அந்த சர்க்கரை நோய் எப்போ வருதுன்னா உடலில் எல்லா பகுதியிலும் சர்க்கரை படிமன்கள் டெபாசிட் ஆகி அதுக்கப்புறம் ரத்தத்தில் அதிகமாகும். அப்புறம் எல்லா இடத்துலையும் டெபாசிட் ஆகும்போது என்ன ஆகும்? கை சோர்வு ஏற்படும், கால்கள் மரப்புத்தன்மை ஏற்படும், விரல்கள்லாம் மரத்து போயிடும், உடல்ல எரிச்சல் ஏற்படும், கண் பார்வை மங்கல் திறன் ஏற்படும், உடல்ல சோர்வுத்தன்மை ஏற்படும், சுறுசுறுப்புத்தன்மை குறையும், தூங்கிட்டே இருக்கிறவங்க என்ன வரும், எதையும் சிந்திக்கக்கூடிய திறனாற்றல் கம்மியாக இருக்கும். இப்படி உடல் வேலையெல்லாம் அப்படியே மதமதப்பு தன்மை ஏற்படும். ஆக இந்த சுகர் பேஷண்ட் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கால்கள் தான் பாதிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கால் பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கிறதுனால கால் உள்பாதத்தில் தக தகன்னு எரிச்சல் வரும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்குன்னா நடக்கும்போது காலுடைய சென்சேஷன் இருக்காது. இப்போ தொட்டோம்னா காலே ஃபீலிங் தெரியலாம. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் நரம்பு நியூரோபதி அப்படிங்கிற கால் நரம்பு இழுக்க ஆரம்பிக்கும், அதனால நடக்க முடியாது. அதே மாதிரி இந்த முட்டை கீழே இருக்கிற இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாகி புள்ளி புள்ளியாக வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் ஆகாம அப்படியே கருப்பாயிடும். சர்க்கரை நோய் இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தான் இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றது. அதோடு மட்டும் இல்லாமல் ஹார்ட் ப்ராப்ளம் வரும், இரத்த குழாய்களில் சர்க்கரை படிமங்கள் படிவத்தினால சர்க்குலேட்டரி சிஸ்டம் கம்மியாயிடும். அதே மாதிரி நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், தசை மண்டலம் பாதிக்கப்படும். ரைட் சைடு ஷோல்டர் நிறைய பேருக்கு இந்த இடத்துல வலி வரும், வெயிட்டாக இருக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கு. அப்படி பல்வேறு வகையான நோய்கள் அடிஷனாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா டயபெட்டிஸ். ஆனால் இந்த டயபெட்டிஸை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உணவு முறையை காலையில் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடணும், மத்தியானம் 1லேருந்து 3 வரைக்கும் சாப்பிடணும், நைட்டு வந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த 3 சாப்பிட்ற முறையை வந்து கரெக்ட் பண்ணணும். அதுக்கு அது நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன எக்ஸசைஸை பண்ணணும். அதை பண்ணிட்டு வரணும், சின்ன சின்ன எக்ஸசைஸ் அதை பண்ணிட்டு இந்த கால் பாத சிகிச்சை பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த காலில் இதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, எந்த முறையில் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு. சும்மா காலில் நடந்தால் குறைஞ்சிரும்னா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் தான் கிடைக்கும். ஒரு மிஷின் அப்படிங்கிறது என்ன ஆகும்னா, ஒரு மோட்டார் மேலே காலை வச்சிங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து கட கட கடன்னு ஆடும். அப்போ ஏதோ போறாப்புல இருக்கும். ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வேற, பயிற்சிங்கிறது வேற, எக்ஸசைஸ் வேற வேற. பிரச்சனை வரும்போது சிகிச்சை முறை தான் எடுக்கணும். டேப்லெட் நிறையா இருக்குது. ஒவ்வொரு டேப்லெட் தலைவலிக்கு ஒரு டேப்லெட், வயிற்று வலிக்கு டேப்லெட், கேஸ் ட்ரபிளுக்கு ஒரு டேப்லெட், கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஆர்கானையும் வந்து சரியான முறையில் பார்த்து ஸ்டிமுலேட் பண்ணுற போது தான் முறையாக படித்து அனுபவம் மிக்க ஒரு கால் பாத சிகிச்சை நிபுணர்கிட்ட போனீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன வியாதோ அதுக்கு தகுந்தாப்புல புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதை கரெக்டாக பண்ணிட்டு வரும்போது முழுமையாக வந்து இதில் தீர்வு காண முடியும்.
ஒரு நோய் வருது அப்படின்னா நம்ம தான் வந்து 10 நாளா 20 நாளா ஒரு மாதம் முழுமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுலேருந்து விடுபட்டு வந்துடணும். எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, 10 வருஷமா இருக்குது, 5 வருஷமா இருக்குது, 20 வருஷமா இருக்குது, இந்த மெடிசனை எடுத்துக்கிட்டே வந்தோம்னா வாழ்நாள் முழுவதும் ஒரு நோயாளியாக ஒரு சிகிச்சை முறையை கடைபிடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். எந்த நோயாக இருந்தாலும் கரெக்டாக ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் 2 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது கம்ப்ளீட்டாக போயிடும். அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய உடலுடைய தத்துவங்கள் வந்து அமைக்கப்பட்டது. ஏன்னா உலகம் தோன்றப்ப மனித இனம் தோணும் போது மருத்துவ வசதியெல்லாம் கிடையாது. அவங்க ஏதாவது வரும்போது உணவுப் பொருட்களை வச்சு தான் நம்ம பயன்படுத்திக்கலாம். சுகர் வந்தால் பிரியாணி சாப்பிடக்கூடாது, சுகர் வந்தால் அதை சாப்பிடு, அப்படியெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எந்த உணவு சாப்பிட்டாலும் நேர நேரத்துக்கு அளவோட சாப்பிட்டா நம்ம உடல் வேறு பொருளாக மாற்றி கொண்டு வந்துடும் உணவை. அப்போ கவனமாக ஒவ்வொரு உணவுகளையும் பழக்க வழக்கத்துக்கு ஏற்ப சரியான நேரத்துக்கு அளவோட சாப்பிட்டு வந்தோம்னா உடலுக்கு நல்லது. ஆனால் சர்க்கரை வியாதி வராததுக்கு முன்னாடி பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் இருக்கு. வந்த பிறகு முறையாக இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனால அந்தந்த உடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருள் கழிவுப் பொருட்கள் வெளியாகிட்டுனா அந்த உறுப்பு ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த சிஸ்டத்தில் முக்கியம். அதை விட ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம உடல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு 2 நாள் நம்ம உடலை பற்றி உட்காந்து சிந்திச்சு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, லிவருடைய ஃபங்க்ஷன்னா, கிட்னியுடைய ஃபங்க்ஷன்னா, ஸ்பிளீனில் ஃபங்க்ஷன்னா, வயிறுடைய ஃபங்க்ஷன்னா அப்படி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்டோக்ரின் சிஸ்டம்னு இருக்குது, நாளமில்லா சுரப்பிகள், அதான் முக்கியம். பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த சுரப்பி தான் மற்ற 6 சுரப்பிகளை இயக்கக்கூடிய ஹார்மோனை சுரக்குது. அது சரியா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா நிறைய சுகர் வரும், ப்ரெஷர் வரும், கொலஸ்ட்ரால் வரும், நரம்பு மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகாது, தசை மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகாது, உடல் டோட்டலாக வந்து மால் ஃபங்க்ஷன் ஆகுது. அப்போ அந்த சுரப்பினுடைய வேலை என்னன்னா மற்ற 6 சுரப்பிகளையும் தூண்டக்கூடிய ஹார்மோனை அது சுரக்கணும். இப்போ ஒரு வங்கின்னு எடுத்துக்கலாம், ஒரு மேனேஜர் இருப்பாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கும். இப்போ மேனேஜர் வந்துட்டாரு, எல்லாம் கேஷியர் மட்டும் வரல, மேனேஜர் 1 கோடி ரூபாய் செக்கை கொடுத்துட்டாரு, அவர் வேற யாரும் கொடுக்க முடியும்? வேற யாராவது கேஷியரை போடணும், இல்லைன்னா கேஷியர் வருவா நாளைக்கு வாங்கி கேட்பாங்க. அப்போ அந்த போஸ்டிங்ல ஒருத்தர் இல்லைன்னா அந்த பணி வந்து நின்று போயிருது, அவருக்கு மாற்று ஆளை போடலன்னா நின்றுடும். அதே மாதிரி தான் நம்ம உடல்ல உள்ள உறுப்புகள், ஒரு உறுப்பு சரியா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா வேலையை அப்படியே டோட்டலா வந்து உடலுடைய இயக்கங்கள் வந்து பாதிக்கப்படுது. அந்த பிட்யூட்டரி சுரப்பி மாஸ்டர் கிளான் என்டார்பின் அப்படிங்கிற ஒரு நீரோ கெமிக்கலை வந்து அந்த பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. அந்த கெமிக்கல் வந்து உடல்ல இருக்கக்கூடிய மற்ற 6 சுரப்பிகளை வேலை செய்ய வைக்குது. எப்ப பேங்கிரியாஸ் எப்படி வேலை செய்ய, அட்ரினல் சுரப்பியை நீ சரியா வேலை வைப்பாரு, தைராய்டு சுரப்பியை நீ சரியா வேலை வைப்பாரு, உடல்ல சர்க்கரை அளவு அதிகமாயிட்டு அதை போய் கண்ட்ரோல் பண்ணுங்கடா, உடல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாயிட்டு அதை போய் பாரு ஒருத்தன், அந்த உடல்ல வந்து நிறைய வந்து வலி அதிகமா இருக்குன்னு துடிக்கிறான், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணு, இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் வேலையை வாங்கி நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான சுரப்பி நீர்களை சுரக்கக்கூடிய அந்த பிட்யூட்டரி சுரப்பி. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா அந்த கட்டவரலுடைய நுனி பகுதியில அதோடைய பாயிண்ட் இருக்கு, அதுல முறைப்படி வந்து அழுத்தம் கொடுப்பதனால அந்த பிட்யூட்டரி ஸ்டிமுலேட் ஆகுது.
இப்போ ஒருத்தர் 2 பேர் வர்றீங்க நண்பர்கள், இப்போ 4 மணிக்கு நம்ம ட்ரெயினுக்கு போகணும், இப்போ வந்து 3 மணி 1 மணி ஆகுது, நம்ம கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம்னு நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க. டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் 3 மணிக்கு எழுந்திரிச்சிருங்க, இன்னொருத்தர் தூங்கிட்டே இருக்காரு. அவரை எழுப்பினாதானே எழுந்திரிப்பாரு. அவர் பாட்டுக்கு தூங்கணும்னு விட்டீங்கன்னா அவர் 5 மணிக்கு எழுந்திரிக்கிறாரு, ட்ரெயின் போயிடும். அப்போ நம்ம போகணும்னா அவரை எழுப்பி விடணும். அதே மாதிரி இந்த உறுப்புகள் சரியாக ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எந்த வியாதியும் வராது. அது சரியாக செயல்படல, அப்போ ஸ்டிமுலேட் பண்ணணும். அதை ஒரு பொருள் நின்று போயிட்டு அதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது இயக்க நிலை நார்மலாக வந்துடும். அந்த அடிப்படையில் தான் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகுது. அப்போ அந்த பிட்யூட்டரி சுரப்பியை ஸ்டிமுலேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தைராய்டு பாராதுன்னு ஒரு கிளாண்ட் இருக்கு சுரப்பி, அது வந்து மிக முக்கியமான சுரப்பி. அதுலேருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான் உடல்ல இருக்கிற நச்சு பொருள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அது வேலை. ஒருத்தர் இருக்காரு, எப்ப அந்த வீடை கிளீனா வச்சுக்கணும் உன் பொறுப்பு அப்படின்னு ஒப்படைச்சிடுறோம். அவன் 2 நாள் வரலன்னு வச்சுங்க, அப்படியே எல்லாம் குப்பையெல்லாம் சேர்ந்து போயிடும். அது மாதிரி இந்த தைராக்சின் ஹார்மோன் உடல்ல சுரக்கலைன்னா அங்கங்க சர்க்கரை அளவு அதிகமாயிரும், கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாயிரும், நச்சு பொருள்கள்லாம் அங்கங்க உடல்ல தங்கிடும், அலர்ஜி ஏற்படும், தும்மல் ஏற்படும், யூரின் போகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், இச்சிங் உடல்ல, இப்படி பல பாதிப்புகள் வரும். அப்ப அவரை சரி பண்ணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு கேன்சர் வருது. இந்த பீனியல் சுரப்பின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து கேன்சரை குணப்படுத்தக்கூடிய வேதிப்பொருளாகிய மெலட்டோனின் அப்படிங்கிற வேதிப்பொருளை அதான் ரிலீஸ் பண்ணுது. அது ரிலீஸ் பண்ணி என்ன ஆகும், உடல்ல கேன்சர் செல்கள் தங்காதவாறு, கிருமிகள் தங்காதவாறு உடல்ல இருந்து வெளியேற்றி உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறது அதோடைய வேலை. அதே போல நீர் சக்தி, உடல்ல நீர் சக்தியை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது இந்த பீனியல் சுரப்பிய வேலை. அதுக்கப்புறம் தான் இந்த பேங்கிரியாஸ் அப்படிங்கிறது. பேங்கிரியாஸ் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? பிட்யூட்டரி சுரப்பினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அது வந்து எப்ப ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கு, உடல்ல ஃபுல்லா சர்க்கரை அதிகமா இருக்கு, அதை போய் கண்ட்ரோல் பண்ணு, இன்சுலினை அதிகமா சுரக்கிறதுக்கு அது தூண்டணும். அது ஆர்டர் போடலன்னா இது நினைச்சது கொஞ்சமா சுரக்கும், அதிகமா சுரக்கும். அதனால என்ன ஆகும், ஏற்ற இறக்கமா சுகர் லெவல் வந்துகிட்டே இருக்கும். ஒரு உடல் 40 வயசு வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம், நல்லா இருந்துகிட்டு இருக்கு. 41 வயசுல ஒரு டாக்டர் டெஸ்ட் பண்றீங்க, சார் உங்களுக்கு வந்து 300 சுகர் இருக்கு, சுகர் வந்துட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு தான், அன்னையில இருந்து நீங்க வந்து மருத்துவ முறையை மேற்கொள்ளுங்க. 40 வருஷம் உடல் எல்லாத்தையும் அந்த உறுப்புகள் தானே பார்த்துக்கிட்டு 40 வருஷமா உங்களுக்கு சுகர் வராம, பிரஷர் வராம, பெரும் வியாதிகள் வராம உங்களை ஆரோக்கியமா வச்சுக்கிட்டது யாரு? உடல்ல உள்ள அந்த 10 உறுப்பும் 7 எண்டோகிரின் கிளாண்டும் உங்களை அழகா பார்த்துக்கிட்டு. அப்ப ஏன் 40 வயசு அதை பார்த்துக்க முடியல? அதுதான் வந்து நம்ம வந்து சரியான முறையில அதுக்கு வந்து அந்த ஸ்டிமுலேட் பண்ண முடியல. நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் உடல்ல நிறைய தேக்க நிலை அடைந்து நரம்பு மண்டலத்தையும் தசை மண்டலத்தையும் இரத்த குழாய் மண்டலத்தையும் பாதிப்பு ஏற்படும் போது அந்த கிளான்ஸ் எல்லாம் சரியான ஃபங்க்ஷனை ஏற்படல. அதே மாதிரி ஹெட் ஆஃப் கிட்னி, சிறுநீரகத்தின் உச்சியில ஒரு கிளாண்ட் இருக்கு, அட்ரினல் சுரப்பின்னு. அது பயங்கரமான சுரப்பி. அதுல இருந்து சுரக்கக்கூடிய வேதிப்பொருள் டோட்டலா மனநிலையை பாதிக்கும். அது அதிகமா அதுல இருந்து ஹார்மோன் சுரந்துட்டு அப்படின்னா அடிக்கடி கோபம் ஏற்படும், தூக்கத்தை கெடுத்துரும், உடல்ல வந்து மன டென்ஷன் அதிகமாயிரும், மன அழுத்தம் அதிகமாயிரும். நிறைய பேர் மன அழுத்தம் அதிகமாகும் போது உடல் சார்ந்த நோய்களே ஏற்படும். மன அழுத்தம் அதிகமாகி டென்ஷன் அதிகமாகி கோபம் அதிகமாகுது, பிட்யூட்டரி சுரப்பி சரியா ஃபங்க்ஷன் ஆகாது. அதனால ரத்தத்துல சர்க்கரை அதிகமாகும், கொலஸ்ட்ரால் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், ஹார்ட் பீட் அதிகமாகும், இப்படி பலவிதமான பாதிப்புகளும் ஏற்படும். அப்போ என்ன ஆகணும், அதை அமைதிப்படுத்தணும். ஒரு குழந்தை அழுவுதுன்னா என்ன செய்வோம், முன்னாடி இப்படி தட்டி கொடுப்பாங்க, அப்படியே அமைதியாயிரும். அது மாதிரி இந்த அட்ரினல் சுரப்பியை லேசாக அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்தோம்னா அது வேகமாக ஹார்மோனை சுரக்கிறத நார்மல் கொண்டு வரும். அப்போ கால் பாதங்களில் இருக்கக்கூடிய 7 நாளமில்லா சுரப்பிகள், 10 உறுப்புகள், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இதெல்லாம் முறைப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்ம போவோம். அதனால கட்டையை வச்சு இப்படி பண்றது எல்லாரும் ஈஸி அப்படின்னு நினைச்சக்கூடாது. இது ரொம்ப அதிகமாக நன்மை கொடுக்கக்கூடிய மருத்துவம் கால் பாத சிகிச்சை. இந்த முறையாக கற்றுக்க ஸ்டிமுலேட் பண்ணும். 1 கோடி ரூபா கொடுத்து கார் வாங்கிறீங்க, 10 கோடி கார் வாங்குறீங்க, அது ஓட்ட தெரிஞ்சாதான் நம்ம ஓட்டலாம். ஓட்ட தெரியாமல் காரை வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த ஸ்டிக்கை பிடிக்கிறதுக்கே நாங்கள் பயிற்சி ஒரு 10 நாள் கொடுப்போம். எப்படி பிடிக்கணும், இப்படி இறுக்கி பிடிச்சா கையை வலிச்சிடும். இதை வச்சுட்டு இந்த ஆர்கான் இப்போ கொடுக்குறோம் பாருங்க, இதை வந்து தைராய்டு பாராதைராய்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு சுரப்பி, இது மாதிரி அழுத்தத்தை கொடுப்போம். இது மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது ஒரு 10 தடவை கொடுத்து 11வது தடவை தான் அதில் பிரச்சனை இருக்கா இல்லைன்னா அது வெளிப்படும். உள்ளே இருந்து அப்படியே மெதுவாக வலிகள் வரும். இல்லைன்னா இதை கொடுத்தோன்னே லேசாக வீக்கங்கள் ஏற்படும். இதை வச்சு இந்த ஆர்கான் வந்து எப்படி ஃபங்க்ஷன் சரியா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது இல்லை. அப்போ முறைப்படி அப்படி அழுத்தத்தை கொடுத்து இப்படி ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்குறது. இந்த டயபெட்டிஸுக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த புள்ளியை அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றுவதற்கு இந்த ஹார்மோன் வந்து நமக்கு உதவும். அதுலேருந்து வந்துட்டீங்கன்னா இப்போ வச்சிருக்க மாதிரியே பேங்க்ரியாஸ், இதில் வந்து அப்படியே கொடுப்போம். இந்த பேங்க்ரியாஸில் கொடுக்கும்போது என்ன ஆகும், இது பேங்க்ரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் தான் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த நமக்கு வந்து உதவுது. இது சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பியை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். இதில் ஏற்படக்கூடிய வலிகளையும் நிற மாற்றங்களையும் வீக்கங்களையும் வச்சு அந்த எந்தெந்த உறுப்பு எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறது நம்ம. இதை முடிச்சுக்கிட்டு இங்கே வந்தோன்னு வச்சுக்க, இதான் கிட்னி. இந்த சிறுநீரகத்தில் தான் நிறைய கழிவுப் பொருட்கள்லாம் வந்து அங்கே தான் டெபாசிட் ஆகும். அதுலேருந்து அது படிப்படியாக வெளியேறும். அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நச்சுப் பொருள்கள், கழிவுகள், கிருமிகள், சோடியம், பொட்டாசியம், அயன், கால்சியம் இதையெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி தூய்மையான ரத்தத்தை உடலுக்கு கொடுக்கறதா கிட்னியுடைய வேலை. ஒவ்வொரு நாளும் நம்ம டீ, காப்பி, ஹார்லிக்ஸ், போன்விட்டா, குடி தண்ணீர்கள், உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய அதிகமான கெமிக்கல்ஸு, நச்சு பொருள்கள் எல்லாம் ஃபில்டர் பண்ணி வெளியேற்றுற வேலைன்னா கிட்னியில் வேலை. அந்த கிட்னியில் அதிகமாக நச்சு பொருள்கள் போய் ஸ்டோரேஜ் ஆகும்போது அது ஃபங்க்ஷன் அதிகமாக ஆகாமல் அடைப்புகள் ஏற்பட்டு கிட்னி நிறைய ஃபெயிலியர் ஆகுது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர், கிரியாட்டின் அதிகமாகி அப்புறம் அது வாழ்நாள் முழுவதுமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கணும். அப்போ நம்ம இந்த உறுப்புகளுக்கு வந்து முறையான அழுத்தம் கொடுக்கும்போது அது என்ன ஆகும், அது அடைப்புகள் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகி ஈஸியாக வந்து அந்த கழிவுகள் போகிறதுக்கு வழிவகுக்கும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கிட்னியினுடைய ஃபங்க்ஷனையும் நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு இது அற்புதமாக உதவும். இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நிறைய சிறுநீரகம் பாதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சர்க்கரை படிமன்கள் கிட்னி அட்டாக் பண்ணும்போது அது யூரின் சரியாக போகாது, யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படும், வலி ஏற்படும், இன்ஃபெக்ஷன் வரும், நாளடைவில் சரியாக கவனிக்காம கேன்சர் ஆயிரும், இப்படி பல பிரச்சனை இருக்குது. அப்போ இது மாதிரி இந்த கிட்னிலேருந்து அந்த கீழே அந்த பிளாடர் வரைக்கும் அப்படி கொண்டு வருவோம்.
பிளாடர் கொண்டு வந்துட்டோம்னு வச்சுங்க, சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆயிடுது. அதுக்கப்புறம் ரைட் சைட்னால லிவர், கால் பிளாடர். இந்த லிவர் அப்படிங்கிற உறுப்பு நம்ம உடல்ல பெரிய உறுப்பே, 10 உறுப்புல லிவர் தான் பெரிய உறுப்பு. லிவர் வந்து 500 ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறது. ரத்தத்துடைய சர்க்கரை அளவை லிவர் நினைச்சா ஒரு ஹார்மோனை ஒரு சொட்டு திறந்துச்சுன்னா சர்க்கரை அளவு நார்மல் ஆயிரும். கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு லிவர் நினைச்சா ஒரு சொட்டு ஹார்மோனை சுரந்தா கொலஸ்ட்ரால் நார்மல் ஆயிரும். அப்போ உடல்ல ரத்தத்தை சேகரித்து ஹார்ட்டுக்கு அனுப்புகிற வேலையை தான் அந்த லிவர் பண்ணுது. அப்போ லிவருடைய சுரக்கக்கூடிய ஹார்மோன் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் அந்த லிவர் தான் முக்கியமானது. லிவருடைய ஃபங்க்ஷன் குறைய குறைய பிரெயினுடைய ஃபங்க்ஷன் சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. லிவரில் ஏதாவது பிரச்சனை வந்து இதுவும் போது சரியாக தூக்கம் வராது, ஞாபக சக்தி குறைஞ்சி போயிடும், நல்ல சுய நினைவு இருக்காது, கை கால்கள்லாம் வந்து ஒரு மரப்புத்தன்மை ஏற்படும், அதிகமான உடல்ல வலிகள் ஏற்படும், அடிக்கடி சில பேருக்கு ஒற்றை தலைவலி வரும், கண் பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து லிவர் ப்ராப்ளத்தில் வர்றது. நம்ம உடல்ல லிவர் வந்து மஸ்குலர் சிஸ்டம், தசை மண்டலத்தை ஃபுல்லாக லிவர் கண்ட்ரோலில் வரும். லிவர் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் தசைகள்லாம் நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹார்ட் நல்லா இருக்கிறது தான் ரத்த குழாய்கள் சீரான ரத்த ஓட்டம் உடல்ல ஃபுல்லாக போகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரல் லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிற வரைக்கும் தான் தோள்கள் நல்லா இருக்கும், ஸ்கின் டிசீஸே வராது. அதில் ஏதாவது பிரச்சனை ரொம்ப அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் இதெல்லாம் வர காரணமாயிரும். இப்படி நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ இந்த 10 உறுப்புகள் கண்ட்ரோலில் நம்ம உடலே வந்துடுது. அதனால கால் பாதத்தில் இருக்கக்கூடிய கால் பாதத்தில் அழுத்தம் கொடுக்கும்போது நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா 72,000 நரம்பு உடல்ல இருக்கு. அப்படியே எல்லாம் 40 வயசுக்கு மேலே அப்படியே ஒன்னொன்று ஒன்று பின்னி அப்படியே இதாகிடும். அதெல்லாம் இந்த கொடுக்கக்கூடிய அழுத்தத்தில் நல்லா ரிலாக்ஸேஷன், நல்லா நரம்பு ஆக்டிவேட் ஆகும். ரத்த குழாய்கள்லாம் அப்படியே ரத்தம் சரியா போகாம அங்கங்கே பிளாக்கேஜ் நிறையா இருக்கும். காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால ரத்த குழாய் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் உடல்ல எல்லாம் போகும். அப்போ தசை மண்டலம் நல்லா சுறுசுறுப்பாகும். இந்த ஆர்கான்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த எண்டோகிரின் சிஸ்டம் சொன்ன பாருங்க, பிட்யூட்டரி, பீனியல் இதெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுனால ரத்தத்துள்ள சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் வரும். அதோடு மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட் இருப்பாருங்க. டாக்டர் சொல்லுவாங்க, கால் பாதத்தில் எரிச்சல் வரும், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்ச்சியற்ற சூழ்நிலை, கால் பாதம் நீரோபதிகள நரம்பு இழுப்பு, கால் பாதத்துக்கு ரத்த ஓட்டம் குறைவு, கால் தசைகள் வீக் ஆயிருது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, இப்படி பல்வேறு பாதிப்புகளையும் நம்ம கால் பாத சிகிச்சையில சரி பண்ணிடலாம். அதனால இந்த மாதிரி இந்த இப்போ கொடுக்குற பாருங்க, இது சென்ட்ரல் மோட்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றது, மத்திய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய பகுதி. அப்ப இந்த நரம்பு மண்டலம் தூண்டும் போது அந்த இங்க கொடுக்கறதுனால மூளையில இருந்து எல்லா பகுதியிலும் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதனால நல்ல சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும். வயதான காலத்திலயும் நம்ம இளமையா சுறுசுறுப்பு கூண் உழுவாம நம்ம வேலையை நம்ம பாத்துக்கிற அளவுக்கு உடல்ல நரம்பு மண்டலம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்றதுனால. அப்ப உடல்ல இருக்கக்கூடிய மோட்டார் நர்வ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம், இந்த எல்லா நரம்பு மண்டலமும் கால் பாதை கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக நல்லா வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். ஆக டோட்டலாக சர்க்கரை வியாதிக்கு நாங்கள் அந்த கால்களை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பாதிப்புகள் இருக்குது அதுக்கு தகுந்தாற் போல் இந்த புள்ளிகளை தேர்ந்தெடுத்து 7 எண்டோக்ரின் கிளாண்டு, பிட்யூட்டரி சுரப்பி, அடுத்தது kidney, heart, liver, solar plexus, lymph gland, இப்படி எல்லா பாயிண்டையும் தேர்ந்தெடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அதோட வேறு ஏதாவது ப்ராப்ளம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு அதுக்கும் சேர்த்து இந்த பாயிண்ட்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு கண்ட்ரோல் மட்டும் இல்லாமல் இந்த பல நரம்பு பிரச்சனைகள், கால் பாதை எரிச்சல், கேஸ் ட்ரபுள், அசிடிட்டி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம கால் பாதையில் கொடுத்து சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கும் அதனால இருக்கக்கூடிய சைடு எஃபெக்டுகளை நம்ம குணப்படுத்துவதற்கும் 100% இன்றைய காலகட்டத்தில் கால் பாதத்தை நமக்கு உதவும். பாருங்களேன், இப்படி மெதுவாக வந்து அழுத்தம் கொடுப்போம். இந்த அழுத்தம் கொடுக்கும்போது எந்த இடத்துல ஸ்டக் ஆகுது, எந்த பாயிண்ட் வந்து பாதிப்பில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு பயன்படும். அதனால வந்து இப்போ நம்ம வந்து ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிகிச்சை இப்போ டிப்ளமா கோர்ஸ் நடத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா காலில் எந்தெந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நமக்கு நாமே செய்து கொள்வது எப்படி, எந்தெந்த வியாதிகளுக்கு எந்தெந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணணும், இதெல்லாம் ப்ராப்பராக கற்றுக் கொடுத்து கரெக்டாக பண்ணிடுவோம். இதை பண்ணுறதுனால நம்ம உடலில் எல்லா இடங்களுக்கும் சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும், உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படும், நல்ல தூக்கம் வரும், மன அழுத்தம் மன இறுக்கங்கள் வந்து உடல்ல இருந்து ரிலீஃப் ஆகும், உடல் எடை குறைவதற்கும் பயன்படும். Gas trouble, acidity, stomach problem இது எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். இதே மகளிருக்கு பண்ணும்போது மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, கருமுட்டை சிதைவுகள், இதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுத்துது. ஆண்களுக்கு பண்ணும்போது ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி போல பல எல்லா பிரச்சனைக்கும் இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது மாதிரி உங்களுக்கு கொடுத்து நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நம்ம கால் பாத சிகிச்சை வந்து நமக்கு பயன்படும். நம்ம சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா Chennai Anna Nagar இல் 30 ஆண்டுகளாக அக்குபஞ்சர் கால் பாத சிகிச்சை நிலையம் ட்ரீட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் சென்டர் செயல்பட்டு வருகிறது. எல்லா நோய்களுக்கும் வந்து கால் பாத சிகிச்சை கொடுக்குறோம். பயிற்சி பெற விரும்புகிறோம், சிகிச்சை பெற விரும்புகிறோம் அணுகலாம். டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நம்ம நிலையத்துக்கு இன்றைக்கு திரைப்பட தயாரிப்பாளர் அவர்கள் வந்து இந்த கால்பாத சிகிச்சையினுடைய நன்மைகளையும் சர்க்கரை நோயினுடைய பாதிப்புகளையும் அவர்கள் தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் உள்ள மக்களும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வெளிப்பட்டிருக்கோம். அனைவரும் அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அருமையான சொல்லுவா பதில், அருமையான விளக்கமும் நீண்ட தெளிவான விளக்க உரையும் தந்த டாக்டர் நாங்கள் அருமையாக லேசாக புரிஞ்சுக்கிட்டோம். அந்த டயபிட்டிஸ்க்கு நீண்ட நெடிய விளக்க உரை தந்தீங்க பார்த்தீங்களா, அது அருமையாக எங்களுக்கு புரிஞ்சுது. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி சார்.